கனமழை காரணமாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த கலையூர் கிராமத்தில் 25க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்கள் உணவுக்கு வழியில்லாமல் தவித்து வருகின்றனர். இந்த அவலநிலை குறித்து கூடுதல் தகவலை நமது செய்தியாளர் நதீம் வழங்க கேட்கலாம். நதீம், தற்பொழுது உணவு கூட கிடைக்காமல் மக்கள் அல்லலுற்று வருகின்றனர். ஏன் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை? கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக ராம்குமார், இந்த பெஞ்சல் புயலானது அதிகாலை முதலே கனமழையானது பெய்து வருகிறது. தற்பொழுது பெஞ்சல் புயல் 4 மணி நேரத்தில் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வகம் தெரிவித்துள்ளனர். இந்த வகையில பாத்தீங்கன்னா அதிகாலை முதலே கனமழை பெய்து வரும் நிலையில விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்து பாத்தீங்கன்னா கலையூர் கிராமத்துல 25க்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மக்கள் வந்து வசித்து வராங்க. இதுல பாத்தீங்கன்னா 50க்கும் மேற்பட்டோர் இருக்காங்க. சிறுவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள் என பல்வேறு தரப்பினர் இருக்கின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா காலை முதலே கொட்டி தீர்த்த மழையால வந்து பாத்தீங்கன்னா நரிக்குறவர் மக்களுக்கு என்று வந்து ஒரு முகாம் கூட அமைக்கலன்னு ஒன்று குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. காலை முதலே உணவு கூட சாப்பிடலன்னு சொல்றாங்க. தற்போது பாத்தீங்கன்னா அங்க தங்குறதுக்கான எந்த ஒரு வசதியும் இல்லைன்னு சொல்றாங்க. மேலும் இந்த கனமழையில பாத்தீங்கன்னா சூறாவளி காற்று போல இருக்கு. இந்த வீடு, இந்த கூரை வீடு மேல ஏதாவது மரம் விழுந்துருமோன்ற ஒரு அச்சம் தெரிவிக்கின்றாங்க. இது வரைக்கும் மாவட்ட நிர்வாக சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஒருவை சாப்பாட்டு கூட வழி இல்லாத நாங்க இந்த தஞ்சம் அடைஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தற்போது வரை மாவட்ட நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. நம்ம தற்போது பார்க்க காட்சியானது கலையூர் கிராமத்துல வசிக்கக்கூடிய நரிக்குறவர் வசிக்கும் பகுதி மக்களோட காட்சி தான். மாவட்ட நிர்வாகம் இந்த செய்தியை பார்த்த உடனே உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் தற்போது கோரிக்கை வைத்துள்ளனர். ராம்குமார்.
நதீம், தகவலுக்கு நன்றி.
அதில் யாருமே வெளியே வர மாட்டாங்க.